إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
وقال الله تعالى أيضا: إن الدين عند الله الإسلام. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹு ஜல்லஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சலவாத்தும் சலாமும் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரினுடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நெறியை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், முஜாஹிதீன்கள், ஈமான் கொண்டு நல்லறங்கள் புரிந்த நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக வெள்ளிக்கிழமை தினத்தன்று ஜும்மாவினுடைய அளவிலா நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக இறை தூதர் காண்பித்து தந்த வழிகாட்டல் படி ஹுத்பா என்னும் பிரசங்கம் துவங்குவதற்கு முன்பாகவே பள்ளிவாசலுக்குள் வந்து காணிக்கை தொழுகை 2 ரக்காத்தை தொழுதுவிட்டு பிரசங்கத்தை எதிர்பார்த்து செவிதாழ்த்தி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றும் நிலவட்டுமாக என்ற இனிய பிரார்த்தனையோடு, நம்மை படைத்து பரிபாலித்து கண்காணித்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுவை அஞ்சி வாழும்படி முதலாவதாக எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். உசீக்கும் வ ஈயாய அவ்வலம் பித்தக்வல்லாஹ். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, சிறார்களே, இந்த சபையில் ஒரு தவறு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சபையில் மற்றவர்கள் தவறு செய்வதற்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கிறீர்கள். என்ன தவறுன்னு கேட்குறீங்களா? மார்க்கம் சொல்லுகிறது, வரிசையில் அமர்ந்திருப்பவர்களுடைய தோள் புஜங்களை தாண்டி நீங்கள் போக வேணாம் அப்படின்னு சொல்லுது. அப்போது பின்னாடி வருபவர்கள் அந்த தவறை செய்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் யார்?
நாம் தான் காரணம். முதல் சஃபிலே அமர்ந்த பிறகு இரண்டாவது சஃப்பு பூர்த்தியாக்கப்பட வேண்டும். அதற்கு அடுத்து அடுத்த சஃப், ரெண்டாவது சஃப்பு காலியாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. இது இன்ஷா அல்லாஹ் இது எந்த இடத்துக்கு போனாலும் இதை நாம் ஃபாலோ பண்ணாதான் இந்த சபையினுடைய மகத்துவத்தை நாம் முழுவதுமாக உணர முடியும். இப்போ அடுத்து வரவங்க எங்கே காலியாக இருக்கோ அவங்க உட்காந்துருவாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தாண்டி வர மாதிரி இடத்த நம்ம சூழலை அமைச்சு கொடுக்கக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மண்ணில் வழங்கப்பட்டுள்ள ஏராளமான அருட்கொடைகள் இருக்கிறது. அல்லாஹுவால் வழங்கப்பட்டுள்ள ஏராளமான அருட்கொடைகள் இந்த மண்ணிலே இருக்கிறது. அந்த அருட்கொடைகளிலெல்லாம் முந்தியதும் முதன்மையானதும் முக்கியமானதுமாய் ஒரு அருட்கொடை இருக்கிறது. உங்களால் யோசிக்க முடிந்தால், யூகிக்க முடிந்தால் யூகித்துக் கொள்ளுங்கள். இந்த மண்ணில் வழங்கப்பட்டுள்ள ஏராளமான அருட்கொடைகளில் முந்தியதும் முதன்மையானதும் முக்கியத்துவமானதுமாய் ஒரு அருட்கொடை இருக்கிறது. அது என்ன அருட்கொடை? ஆம், தீனுல் இஸ்லாம் என்கின்ற இஸ்லாம் நமக்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த அருட்கொடை. தமிழிலே பிரபலியமான ஒரு வார்த்தை வரிகள் உண்டு, ஒரு வரி உண்டு. என்ன தவம் செய்தோனோ, என்ன தவம் செய்தேனோ மானிடனாய் பிறப்பதற்கு என்ற ஒரு பிரபலியமான வார்த்தை தமிழிலே உண்டு. உண்மைதான். என்ன தவம் செய்தோமோ மனிதனாக பிறப்பதற்கும் முஸ்லிம்களாக வாழ்வதற்கும். இந்த இஸ்லாம் என்கின்ற இந்த வரம் நமக்கு கேட்காமலேயே அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். கேட்காமல் கிடைத்த பெரும் பாக்கியம் இஸ்லாம் என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும். சில சகோதரர்கள் இடையில் இஸ்லாத்தை புரிந்து கொண்டு தழுவுகின்ற மாபெரும் பேற்றினை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அது அவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள். அல்லாஹ் வழங்கி இருக்கின்ற எல்லா அருட்கொடைகளையும் வரிசைப்படுத்தி, அல்லாஹ் வழங்கி இருக்கின்ற மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன் கணக்குடைய எல்லா அருட்கொடைகளையும் வரிசைப்படுத்தி, டாப் 10க்குள் முதல் 10க்குள் சில அருட்கொடைகளை அடக்கிவிடலாம். அப்படி முதல் 10ற்குள் நாம் சில அருட்கொடைகளை உள்ளடக்கிவிட்டால் அதில் முதல் இடத்தில் இருக்க வேண்டியது உயிரை விட இஸ்லாம் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹ்விடத்திலே மனு கொடுத்தோமா? இறைவா என்னை முஸ்லீமாக பிறக்கச் செய் என்று நாம் மனு கொடுத்தோமா? இல்லை. கேட்காமலேயே மாபெரும் பேற்றினை இஸ்லாம் என்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். இந்த உலகத்தில் பல சமயங்கள் தோன்றியிருக்கிறது. பல சமயங்கள் இந்த உலகத்திலே தோன்றி இருக்கிறது. அவைகளுக்கு கொள்கைகளும் இருந்தன, கோட்பாடுகளும் இருந்தன. காலத்தின் ஓட்டத்தில் விஞ்ஞானத்தினுடைய புதிய கண்டுபிடிப்புகளினால் அந்த கொள்கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றப்பட்டு, இது இந்த காலத்திற்கு பொருத்தம் இல்லாத ஒரு கொள்கை என்று மாற்றப்பட்டு கொள்கைகள் மாற்றப்பட்டன. பல சமயங்களுடைய கொள்கைகள் மாற்றப்பட்டன, பல கோட்பாடுகள் திருத்தி அமைக்கப்பட்டன. இஸ்லாம் ஒன்றுதான் தோன்றிய நாள் வரை முதல் இன்று வரை இல்லை, கியாமத்து வரைக்கும் ஒரே கொள்கையில், ஒரே பாட்டையில், ஒரே பாதையில், ஒரே கோட்பாடுகளில் இருக்கின்ற ஒரு மார்க்கம் என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தானே. இந்த உலகத்தில் ஒவ்வொரு காலத்திலும் தோன்றிய மதங்கள் இருக்கிறது. அவைகளுக்குள் கடவுள் கொள்கையும் இருக்கிறது, அவைகளுக்குள் வழிபாட்டு முறைகளும் இருந்தது. காலத்தின் ஓட்டத்தில் எல்லாம் மாற்றப்பட்டு விட்டது, இஸ்லாமிய மார்க்கம் ஒன்றை தவிர. எவைகளெல்லாம் மனிதனால் உருவாக்கப்பட்டதோ அவை அனைத்தும் மாற்றப்பட்டு விட்டது. இஸ்லாத்திற்கு யாரும் ஃபவுண்டர் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் அறக்கட்டளை போன்ற அல்ல, இது யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. குரானிலே அல்லாஹ் அழகாக ஒரு வசனத்தை கூறுவான், இது ஒன்றே போதுமானது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களுக்கு ஏற்ற மார்க்கம், மண்ணுக்கேற்ற மார்க்கம் என்பதற்கு பின்வரக்கூடிய இந்த சான்று ஒன்றே போதுமானது.
இஸ்லாத்தை தவிர மீதி நாம் எந்த சமயங்களை எடுத்துக்கொண்டாலும் உள்ளே ஆய்வு செய்ய முற்பட்டாலும் காலத்தின் ஓட்டத்திலே இந்த காலத்திற்கு இந்த சட்டம் பொருந்தாது, இதெல்லாம் அந்த காலத்திலே இயற்றப்பட்டது என்று புதிய பதிய பழைய ஏற்பாடுகளை எல்லாம் செய்யப்பட்ட சமயங்களும் நமக்குள் இருக்கிறது. அந்த சகோதரர்களும் இருக்கிறார்கள். இஸ்லாம் ஒன்றுதான், ஒரு சின்ன புள்ளி கூட மாற்றப்படாமல் கியாமத்து வரைக்கும் யாராலும் மாற்ற முடியாத இறை சட்டங்கள் நிறை சட்டங்களாக இந்த உலகத்திலே பவனி வருகிறது என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் என்பதை புரிந்து கொண்டால் என்ன தவம் செய்தோமோ கேட்காமலே அந்த வரத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். இஸ்லாத்தினுடைய சிறப்புகள் என்ன? நம்மிடத்தில் கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? இஸ்லாம் எங்களுக்கு சொத்து சுகங்களை கொடுத்திருக்கிறது என்று சொல்லுவோமா? இஸ்லாம் எங்களுக்கு பதவிகளை வழங்கி இருக்கிறது என்று சொல்லுவோமா? அப்படி யாரும் சொல்ல முடியாது. ஆசை காட்டி எங்கள் மார்க்கத்திற்கு வாருங்கள் என்று சொல்லப்படக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் அல்ல. குரானிலே அல்லாஹ் மிக அழுத்தமாக பதிவு செய்வான், லா இக்ராஹ ஃபித்தீன். இந்த மார்க்கத்திலே எந்தவித நிர்பந்தமும் இல்லை. அதே சமயத்திலே கத்த பையன ருஷ்து மினல் கை, எது சத்தியம் எது அசத்தியம், எது நேரிய பாதை எது கோணலான பாதை, எது நல்வழி எது தீய வழி என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது என்று குர்ஆன் சொல்லும். இந்த இஸ்லாம் நமக்கு என்ன தந்திருக்கிறது? ஒன்றை சொல்லலாம், இஸ்லாம் நமக்கு சுயமரியாதையை வழங்கி இருக்கிறது. இஸ்லாம் நமக்கு கண்ணியத்தை வழங்கி இருக்கிறது. நீ அவனா அந்த இடத்திலே நின்று கொள், உனக்கு வழிபடுவதற்கு இந்த கோட்டை தாண்டி வருவதற்கு உனக்கு உரிமை இல்லை என்று இஸ்லாத்திலே யாரும் சொல்ல முடியாது. சொல்பவர்கள் முஸ்லீமாகவும் இருக்க முடியாது. இதோ 30 வருடமாக ஒருத்தர் ஹிந்துவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இல்லை கிறிஸ்துவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர் பேர் ஜோசப்பு, அவர் பேர் குமார் என்று வைத்துக் கொள்வோம். 30 வருடங்களாக மாற்று சமயத்திலே வாழ்ந்தவர்கள் இஸ்லாத்தை அறிந்து புரிந்து அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மார்க்கத்தை ஓரளவுக்கு பிடிப்புடன் கற்றுக்கொண்டால் இதோ இந்த இடத்திலே இதோ இந்த மெம்பரிலே தொட வைப்பதற்கு அவர்களுக்கு தகுதியானவர்கள். நீ இங்கே நிற்காத, உனக்கு அந்த எல்லை உனக்கு இந்த எல்லை என்று இஸ்லாத்திலே சொல்ல முடியாது. எல்லோருக்குமான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம்.
நமக்கு சுயமரியாதை கொடுத்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன். கொஞ்சம் எனக்கு கூட பத்திரிகையிலே படித்த செய்திதான். ஒரு காலம் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தது. இன்றைக்கு தென்காசி மாவட்டத்திலே ஒரு ஊர் பிரிந்திருக்கிறது. அந்த ஊரிலே ஏற்பட்ட ஒரு புரட்சி உலகத்தையே குலுக்கியது. அப்பொழுது வாட்ஸ்அப்புகள் இல்லை, அப்பொழுது ஃபேஸ்புக்குகள் இல்லை, ட்விட்டர்கள் இல்லை, எதுவும் இல்லை. ஏதோ ஒரு மூலையிலே ஒரு குக்கிராமத்திலே ஏற்பட்ட ஒரு புரட்சி உலகம் முழுக்க அந்த புரட்சி ஒரு பூதாகரமாக உருவாகி டெல்லியிலிருந்து பல தலைவர்கள் எல்லாம் படையெடுத்து அந்த கிராமத்தை நோக்கி வர ஆரம்பித்து விட்டார்கள். நம் தலைமுறைக்கு கடந்த காலத்தினுடைய, குறிப்பாக இஸ்லாத்தினுடைய வரலாறுகள் சொல்லி கொடுத்து நம் தலைமுறையை நாம் வளர்க்க வேண்டும். யாருக்காவது தெரியுமா? தென்காசிக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு ஊர், அந்த ஊர் மக்கள் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் இஸ்லாத்தை தழுவி விட்டார்கள் என்ற செய்தி பரவுகிறது. மீனாட்சிபுரம் என்று அந்த ஊரினுடைய பெயர். எல்லாம் முஸ்லீம் ஆயிட்டாங்க. ஃபேஸ்புக் இல்லை, வாட்ஸ்அப் இல்லை, எந்த இணையதள வசதியும் இல்லை. அப்படியே வேகமாக பரவியது. ஒரு கூட்டம் டெல்லியில் இருந்து புறப்பட்டு வந்து இது நம்மளுடைய இந்துக்கு இழுக்காகி விடுமே என்று சமரசம் பேசுவதற்கு, பேரம் பேசுவதற்கு முன் வந்தார்கள். அதையெல்லாம் கடந்தும் கூட சிலர்கள் மாறி இருக்கலாம். அந்த ஒட்டுமொத்த கிராமமுமே இஸ்லாத்தை தழுவியது. இன்றைக்கு ரஹமத் நகராக காட்சியளிக்கிறது. அப்போ அவங்க சொன்ன ஒரே செய்தி, நாங்கள் ஏன் இஸ்லாத்துக்கு வந்தோம்னா எங்களுக்கு மரியாதை இல்லை. நாங்கள் கடைகளுக்கு போனால் நாங்கள் தேநீர் குடிப்பதற்கு என்று எங்களுக்கு தனி குவளை ஒடுக்கப்படுகிறது. எங்கள் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு சென்றால் நீ அந்த ஜாதியை சார்ந்தவன் தானே என்று எங்களுக்கு தனி இருக்கைகள் ஒதுக்கப்படுகிறது. நாங்கள் பார்த்தோம், இன ஒழிப்புக்கு இன அழிப்புக்கு ஒரே தீர்வு என்று பல வருடங்களுக்கு முன்பாக அந்த மக்கள் புரிந்து கொண்ட காரணத்தினால் நாங்கள் இஸ்லாத்திலே வந்துவிட்டால் எங்களை யாரும் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்ல மாட்டார்கள். நாங்கள் முஸ்லீம் ஆகிவிட்டால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக பாய்கள் என்று அழைக்கப்படுவோமே தவிர ஜாதியால் நாங்கள் வேறுபடுத்தப்பட மாட்டோம். எங்கள் பிள்ளைகள் சுயமரியாதையோடு வாழ்வார்கள். ஆகையால் நாங்கள் இஸ்லாத்தை தழுவினோம். இதுதான் இஸ்லாம். எவனுக்கும் எவருக்கும் தலையணிய வேண்டிய அவசியம் இஸ்லாத்திலே இல்லை. அஞ்சுவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே, அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே. இது இஸ்லாத்தினுடைய தனிச்சிறப்பு இல்லையா?
நம்ம யாராவது பார்த்து கேட்க முடியுமா? நீ இந்த ஜாதியா அந்த ஜாதியான்னு யாராவது கேட்க முடியுமா? நமக்குள் சில கொள்கையிலே சில வேறுபாடுகள், நமக்குள் இருக்கக்கூடிய கொள்கை புரிதல்ல சில வேறுபாடுகள் இருக்கலாமே ஒழிய, இஸ்லாம் நமக்கு சுயமரியாதையை வழங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்கள் என்ற பட்டியலுக்குள் நாம் வந்து விடுகிறோம். இது இஸ்லாத்தினுடைய ஸ்பெஷல். இன்னொரு விஷயத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சமயங்களும் காலத்திற்கு ஓட்டத்திற்கு தகுந்த மாதிரி தங்களுடைய சட்டங்களை வளைத்து விட்டது. சில ஆட்களுக்கு தகுந்த மாதிரி சட்டங்களை மாற்றி விட்டது. என்றைக்கு குரானிலே வட்டி கூடாது என்று சொல்லப்பட்டதோ இன்றைக்கும் வட்டி கூடாது, கியாமத்து நாள் வரைக்கும் வட்டி கூடாது. இன்றைக்கு இந்த வட்டிக்கு ஃபைனான்ஸ் என்று பெருமையா பேசலாம். அது என்ன ஃபைனான்ஸா இருந்தாலும் ஹராம் ஹராம் தான். இன்றைக்கும் விபச்சாரம் ஹராம், அன்றைக்கும் விபச்சாரம் ஹராம், அன்றைக்கும் மது தடை செய்யப்பட்டது, இன்றைக்கும் தடையிலே இருக்கிறது, கியாமத்து வரைக்கும் தடையிலே இருக்கும். இதுதான் இஸ்லாம். யாருக்கும் இவர் பெரிய விஐபியினுடைய குடும்பம், இவங்களுக்கு தனிய சட்டத்தை வளர்ச்சிக்கலாம் அப்படின்னு இஸ்லாத்தில் உள்ள எந்த ஒரு செங்கலையும் இல்லை, ஒரு துரும்பை கூட எவனாலும் அசைக்க முடியாது. இது அல்லாஹுவால் வழங்கப்பட்ட மார்க்கம், தீனுல் இஸ்லாம், சத்திய மார்க்கம். மாணவ செல்வங்கள் வந்திருக்கிறார்கள். உங்கள் நண்பர்களிடத்திலே இஸ்லாத்தினுடைய ஸ்பெஷலிட்டை பற்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு மாணவர், இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், திடீரென்று பார்த்தால் பள்ளிவாசலுக்குள் வந்து விட்டார், தொழுகிறார். அவர் இஸ்லாத்துக்கு வரல, மாற்று சமயத்தை சார்ந்தவர். கேட்ட பொழுது அவர் சொன்ன செய்தி ஆச்சரியமாக இருந்தது. அவர் சொன்னார், இப்போ மாணவர்கள் வந்திருக்கிற மாதிரி எங்களுக்கும் காலேஜில் வந்து ப்ரேயர் டைம் வெள்ளிக்கிழமை விடுவாங்க, அல்ல மற்ற டைம்லேயும் விடுவாங்க. அப்போ என் ஃப்ரெண்ட்ஸு முஸ்லீம்களாக இருக்கக்கூடியவர்கள் ப்ரேயருக்கு போவாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நான் கேட்பேன், டேய் நானும் வரட்டுமாடா அப்படின்னு கேட்பேன். வரலாம், பள்ளிவாசலுக்குள்ளே யார் வேணாலும் வரலாம், முனுசாமியும் வரலாம், குப்புசாமியும் வரலாம், ஜோசப்பும் வரலாம், காலை கழுவிட்டு சுத்தமாக வந்தால் சரி. இவர் அங்கே நிற்கணும் இங்கே நிற்கணும்லாம் இஸ்லாத்தில் கிடையாது. எந்த ஒரு சின்ன வாடை கூட இஸ்லாத்தில் இல்லை. அப்போ அவர் அந்த மாணவன் சொன்னார், நான் விளையாட்டாக பள்ளிவாசலுக்கு போக ஆரம்பித்து ஆரம்பித்து எனக்கு ஒரு பிடிப்பு ஏற்பட்டு விட்டது. அந்த மாணவர்கள்ட்ட இஸ்லாத்தை பற்றி கேட்டேன், குரானை கொடுத்தார்கள், சில விளக்கங்களை கேட்டேன். அப்படியே நான் என்னை அப்டேட் செய்து கொண்டு இஸ்லாத்திற்கு வந்து விட்டேன். எந்த ஒரு பயிற்சி மையத்துக்கும் நான் போல, இன்றைக்கு நான் முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அந்த இளைஞன் எப்படி சொன்னான்? உங்களை போன்ற மாணவர்கள் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மத மாற்றம் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. நீ இஸ்லாத்துக்கு வாங்க அப்படின்லாம் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை இல்லை. அதே நேரத்திலே இஸ்லாத்தினுடைய சிறப்பு தன்மைகளை விளக்கக்கூடிய, உலகிற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது. குறிப்பாக இளைய தலைமுறைக்கு இருக்கிறது. எந்த காலத்திற்கும் எதுவும் மாற்ற முடியாது. என்றைக்கு குர்ஆன் அருளப்பட்டதோ, நீங்கள் அமெரிக்காவுக்கு போனாலும் சரி, யூகேவுக்கு போனாலும் சரி, உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் சரி, அங்கேயும் தக்பீர் கட்டின உடனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான் ஓதுவாங்க. ஒரு யூனிஃபார்ம். இந்த யூனிஃபார்ம்ன்றோமே, இந்த யூனிஃபார்முடைய சிஸ்டத்தை இந்த உலகத்திற்கு ஒரே சீருடை, ஒரே ஒரே என்று கூக்கருளிடுகிறார்களே, இந்த சிஸ்டத்தை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியது இஸ்லாம் தான். அப்படிப்பட்ட இந்த இஸ்லாத்தில் அல்லாஹ் நம்மை பிறக்க செய்து வாழவும் செய்திருக்கிறான். என்ன தவம் செய்தோமோ நாம் முஸ்லீமாக பிறப்பதற்கும் முஸ்லீமாக வாழ்வதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த புரிதலோடு தூய இஸ்லாத்திலே சத்திய மார்க்கத்திலே கடைசி வரைக்கும் உறுதியாக பயணிக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பள்ளிக்கூட மாணவ செல்வங்களே, இன்றைய ஜும்மாவினுடைய முதல் பிரசங்கத்தில் இதுதான் இஸ்லாம். இஸ்லாம் என்றால் என்ன? இஸ்லாம் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறது? ஒரு மனிதன் முஸ்லீமாக வாழ்வதினால் அவன் இந்த உலகத்தில் என்னென்ன பயனெல்லாம் அடைகிறான் என்பதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட் என்ற ஆங்கிலத்திலே கூறப்படுவதைப் போல சுருக்கமாக நாம் தெரிந்து கொண்டோம். இஸ்லாம் நமக்கு எல்லாம் வழங்கி இருக்கிறது. மரியாதை, ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள், இப்படி எல்லாம் இஸ்லாம் நமக்கு வழங்கி இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் தோன்றிய நாள் முதல் இன்றைய வரை இல்லை இல்லை, கியாமத் உலக அழிவு நாள் வரை இஸ்லாத்தினுடைய எந்த சட்டங்களையும் யாரும் மாற்றுவதற்கு உரிமை இல்லை.
சமீப காலமாக உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், ஒரு பெரிய புரட்சியை உண்டு பண்ண வேண்டும் என்று தலாக்கினுடைய புரட்சியை கையிலே எடுத்தார்கள். தோல்வி அடைந்தது. என்னென்னமோ இஸ்லாத்திற்கு எதிராக அவர்கள் குரல் கொடுப்பதை போல, வக்காலத்து வாங்குவதை போல நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்தார்கள். என்ன நடந்துச்சு அப்படின்னா, அல்லாஹ் குரானிலே ஒரு வசனத்திலே இப்படி சொல்லுவான், வ மகரு வ மகரல்லா, அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்கிறான். நீ சூழ்ச்சி செய்கிற, அல்லாஹும் சூழ்ச்சி செய்வான். வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், சூழ்ச்சி செய்பவர்கள் எல்லாம் அல்லாஹ் சிறந்தவன். யார்கிட்ட நீ விளையாடுற? எவைகளெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக இவர்கள் ஒரு புகார்களாக குற்றச்சாட்டுகள் வைத்தார்களோ எல்லாம் நீர்த்து போயின. இவர்கள் எண்ணிக்கொண்டார்கள், இந்த தலாக்கு சட்டத்தை கையில் எடுத்தா இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் அப்படியே போராட்டத்தில் இறங்குவாங்கன்னு பார்த்தா ஒன்றும் நடக்கலை. இதில் என்ன நடந்துச்சுன்னா, நம் விரலால் நம் கண்ணை குத்துவதை போல இவர்கள் இஸ்லாத்திற்கு பாதகமாக ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே நோண்ட ஆரம்பித்தார்கள். என்ன நடந்தது? தலாக்குனா என்ன, இது யாருக்கு, பெண்களுக்கு இவ்வளோ உரிமை இருக்கா அப்படின்னு சகோதர சமயத்தவர்கள் சகோதரிகள் கூட புரிந்து கொண்டு இஸ்லாத்தை தழுவுகின்ற ஒரு அற்புதமான காட்சி நாளொரு மேனியும் பொழுதொரு மண்ணுமாய் வளர்ந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், இந்த மார்க்கம் அல்லாஹ்வினுடைய மார்க்கம், சத்திய மார்க்கம், யாருக்கும் வளைந்து கொடுக்காத மார்க்கம், எந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடிய மார்க்கம். இவ்வளோ விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. நாசாவிலேருந்து இங்கே போகிறாங்க, அங்கே போகிறாங்க, அங்கே டின்னர் சாப்பிட்றாங்க, மேலே ஷவர்மா சாப்பிட்றாங்க அப்படின்லாம் நம்ம வலைதளத்தில் பார்க்குறோம். இந்த இஸ்லாத்திற்கு எதிராக அவர்களால் ஏதாவது ஒரு துரும்பை நகர்த்த முடிஞ்சான்னு பார்த்தா இல்லை. என்றது கியாமத்து முதல்ல இந்த குரான் இறங்குச்சோ ஒரு புள்ளி கூட மாறாமல் கியாமத்து நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். நீங்கள் எந்த நாட்டுக்கு உலகத்தில் போனாலும் ஃபஜ்ரு தொழுகையை 2 ரக்காத் தான் தொழுவாங்க. இல்லை சோம்பேறி கூட்டங்கள்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு நாங்கள் தூங்கி எழுந்திருப்பதற்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, நாங்கள் ஒரு 7 o'clock ஃபஜ்ரை மாற்றி அமைச்சிக்கிட்டா என்னன்னு யாரும் சொல்ல முடியாது. ஃபஜ்ரு 2 தான், லுஹர் 4 ரக்காத்து தான். ஃபஜ்ரில் சப்தம் போட்டு ஓதணும், லுஹரில் சப்தம் குறைவாக ஓதணும். இந்த சிஸ்டம் எல்லாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக நமக்கு வழங்கப்பட்டு ஒரு ஆட்டோ மோடில் கடைசி வரைக்கும் இதே சிஸ்டத்தில் தான் இருக்கும். That is Islam. இதுதான் இஸ்லாம். அந்த இஸ்லாத்திலே வாடுகின்ற பெரும் பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை நினைத்து பார்ப்போம். அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் சத்திய இஸ்லாத்தை புரிந்து கொண்டு அதை பிறரின் பக்கம் கடத்துவதற்கும் அவர்களுக்கு எத்தி வைக்கின்ற பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி உண்மை முஸ்லீமாக வாழ்ந்து உண்மை முஸ்லீமாக மௌத்தாகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமுதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்திற்குரியவர்களே, சில வாரங்களுக்கு முன்பாக நாம் ஒரு அறிவிப்பு செஞ்சிருந்தோம். என்ன அறிவிப்பு? நிறைய ஸ்டூடெண்ட்ஸுகள் வந்திருக்காங்க, யூனிஃபார்மோட பார்ப்பதற்கு அழகாக இருக்குது. நிறைய ஹாஃபில்கள் இருப்பாங்க. யாராவது தொட வைக்க பிரியப்பட்டால் தொழு வைக்கலாம் அப்படின்ன போது போன வாரம் ஒரு சகோதரர் நான் தொழ வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு இன்றைய ஜும்மாவினுடைய வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அடுத்த ஜும்மாவுக்கு பிறகு ஒரு முக்கிய ஆலோசனை நம் பள்ளியிலே நடைபெறும். எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். ஜும்மாவினுடைய அந்த வசூலையும் குளிர்ச்சியான முறையிலே தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நம்ம உள்ள குளிர்ச்சியாக உட்கார்ந்துருக்கோம், கலெக்ஷனும் குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறேன்.